எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம tadasana அல்லது mountain pose எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களோட போஸ்டரை இம்ப்ரூவ் பண்ணி உடலோட மையப்பகுதியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஆசனா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போது பொசிஷன் போயிடலாம். யோகா மேட்டில் சாதாரண நின்ற நிலைக்கு வந்துடுங்க. உங்களோட கால்கள் ஹிப் வித் அப்பார்ட்டில் இருக்கட்டும். பாதங்கால் விரல்களை லேசாக மேலே தூக்கி உங்களோட குதிகால்கள் மற்றும் முன்னங்கால்கள் இது ரெண்டும் நல்லா மேட்டில் படுதான்னு அழுத்தி பார்த்துக்கோங்க. உங்களோட ஸ்பைனல் கார்டு மற்றும் நெஞ்சு பகுதி நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். உங்களோட ஷோல்டர்ஸ் நல்லா பின்னாடி தள்ளி வச்சுருக்கணும். உங்களோட கழுத்து உங்களோட ஸ்பைனல் கார்டுக்கு நேராக அலைனாக இருக்கணும். உங்களோட கைகள் சாதாரணமாக உடலுக்கு ரெண்டு சைடும் தொங்க விட்டுக்கலாம். ப்ரீத்திங் டீப் அண்ட் ஈவனாக கண்டினியூ பண்ணணும். இந்த நிலையில் 5 to 6 breaths எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இதனோட வேரியேஷன்ஸ் பார்த்துடலாம். Mountain pose with hands at heart centre. உங்களோட கைகள் ரெண்டையும் எடுத்து ப்ரேயர் பொசிஷனுக்கு கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் டீப் அண்ட் ஈவனாக கண்டினியூ பண்ணணும். இந்த நிலையில் 5 to 6 breaths எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். Mountain pose with arms over head, அதாவது நிற்கும் நிலையில் உங்களோட கைகளை தலைக்கு மேலே கொண்டுட்டு போய் உள்ளங்கை உள்பக்கமாக பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் டீப் அண்ட் ஈவனாக கண்டினியூ பண்ணணும். இந்த நிலையில்
உங்களோட குதிகால்களை லேசாக மேட்லேருந்து உயர்த்தி உங்களோட விரல்களால் balance பண்ணி நிற்கணும். கைகள் தலைக்கு மேலே, உள்ளங்கைகள் உள்ளே பார்த்த மாதிரி வச்சுக்கலாம்.
காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர்ஸை கூன் போட்ட மாதிரி வைக்கிறது, பார்வை கீழ் நோக்கியோ இல்லை மேல் நோக்கியோ இருக்கிறது, தலையை கீழ் நோக்கியோ இல்லை மேல் நோக்கியோ வச்சுக்கிறது, கோர் பாடியை எங்கேஜ் பண்ணாமல், இதெல்லாம் காமன் மிஸ்டேக்ஸ். இப்போ இந்த ஆசனாவோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். போஸ்டர் இம்ப்ரூவ் பண்ணும், லெக் அண்ட் கோர் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும், பாடியோட சென்டர் ஐடென்டிஃபை பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மைண்டை காம் பண்ணும், மனதை அமைதிப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க.